ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த நிறைய விஷயங்கள் சுபா, பொதுவான கருத்துக்கள் யாரையும் குறிப்பிட்டு எப்பவும் சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தும்னா தொட்டு கூட பார்க்கவே பார்க்காதீங்க. அண்ட் இன்றைக்கு உங்களோட ஆஸ் யூஷுவல் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உணர்வு உணர்ச்சிகள் வந்து கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ வெளியூரில் வேலை பார்க்குறவங்களா இருக்கும் பட்சத்தில் பசங்க வந்து வேலைக்காக வெளியூரில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னும் பொழுது உணர்வு உணர்ச்சிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்போ இந்த ஃபோன் காலில் பேசுகிறது, வீடியோ காலில் பேசுகிறது, தன் மனைவி கிட்ட இன்பமாக இருக்கணும்னு நினைக்கிறது, பேசுறதுக்கு சில விஷயங்கள் ஓகே தான், பட் அது கூட சேஃப்டி கிடையாது. அதே மாதிரி உணர்வு உணர்ச்சிகளை ஃபோன் வழியாக கொடுக்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. இதுதான் மென்டல் ஹெல்த், புரியுதா? ஹாப்பின்ற பேரில் சில விஷயங்கள் உங்களுக்கே தெரியாமல் அந்த ஒரு ஆர்வ கோளாறுல உணர்ச்சியை அடக்க முடியாமல் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. எக்காரணத்தை கொண்டு அதை பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, நீங்கள் ஒர்க்குக்காக போயிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் மனைவியும் உங்கள் கூட இருக்க ஃபேமிலியோட அங்கே இருக்கிற மாதிரி கண்டிப்பாக மஸ்ட் பிளான் பண்ணுங்க. நீங்கள் ஒரு இடம், உங்கள் மனைவி ஒரு இடம், அது சரியே ஆகாது. உணர்வு உணர்ச்சிகளை ஒரு அளவுக்கு மேலே கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த மென்டல் ஹெல்த், இந்த மனசு வந்து ரொம்ப வந்து ஒரு அளவுக்கு மேலே கண்ட்ரோல் ஆகாது. ஸோ மஸ்ட்டு ஹோப்ஃபுல்லி புரியும் நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுடைய ஒர்க் எந்த மாதிரியோ உங்கள் மனைவியும் உங்கள் ஃபேமிலியும் கூட வச்சுக்கிறது தான் பெஸ்ட். இது கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. இல்லை நான் என் மனைவியோடு இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அவங்களோட இருக்கணும். சிம்பிள் ஒரு விஷயம் என்னென்னா, கணவன் மனைவி ஒன்றா தான் இருக்கணும். ஆளாளுக்கு ஒவ்வொரு இடத்துல இருந்தாங்கன்னா கணவன் மனைவி ஹாப்பி கொடுக்கவே கொடுக்காது. இப்போ நீங்கள் தனியாக இருக்கும் பொழுது ஆஃப்டர் மேரேஜும் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், பிதுக்கி பிதுக்கி வெளியில் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த ஹார்மோன்ஸ் வேலை பார்க்கும் பொழுது ஏதாவது ஒன்று கண்ணுக்கு குளு குளுன்னு பார்க்கும் பொழுது கையை பிதுக்கி பிதுக்கி தேவையில்லாத இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். அளவுக்கு மீறி மனைவி கூட இல்லை, நான் வெளியூரில் வேலை பார்க்குறேன், என்ன பண்ணுறது, இதுதானே எனக்கு இன்பம் அப்படின்னு சொல்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஒரு அளவுக்கு மேலே நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு அளவுக்கு மேலே பிதுக்கி பிதுக்கி பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும், அடிக்ஷன் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ திரும்ப ஊருக்கு வந்ததுக்கப்புறம் கணவன் மனைவி ஹாப்பியில் உடனே வந்துருச்சு, டக்கு டக்குன்னு வந்துருச்சு, அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்ல வந்துருச்சு அப்படின்னு பல ரீசன்ஸ் கொண்டு வந்துடும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, கையில் பிதுக்கி பிதுக்கி பண்ணவே கூடாதுன்றது கிடையாது. கண்ட்ரோலாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா நரம்பு சார்ந்த பிரச்சனை அண்டு நீங்கள் பிதுக்கி பிதுக்கி டயர்டாகி உடம்பு வீக் ஆகி எனர்ஜி எல்லாம் வெளியில் போயிட்டு ரொம்ப டயர்டாக ரொம்ப ஃபஸ்ட்டு வந்து இப்போ கண்ட்ரோலாக இருக்கும் பட்சத்தில் ஆள் பார்க்குறதுக்கு ரொம்ப பல பலன்னு இருப்பாங்க. புரிதலுக்கு சொல்கிறேன், ஓகே.
பிதிக்கி பிதிக்கி சரியாக சாப்பிடாம ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணாமல் ஆள் பேன்னு ஒரு மாதிரி டிஃப்ரென்சஸ் தெரியும். ஓகே, புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அளவுக்கு மீறினா பிரச்சனை. உணர்வு உணர்ச்சிகள் வரும் தான், பட் ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ ஃபேமிலியை நீங்கள் கூட இருக்கும் பொழுது பிரச்சனை இல்லை, சால்வ் ஆயிரும். இல்லை நீங்கள் வந்து ஃபேமிலி கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது உங்களுடைய கம்ஃபர்டபுள் அண்ட் கன்வீனியண்ட்டை பொறுத்து இருக்குது. ஸோ இப்படி தான் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணுன்ற புரிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு இடம், உங்கள் மனைவி ஒரு இடம் அப்படின்னா உணர்வு உணர்ச்சிகள் ஒன்றுமே பண்ண முடியாது, பிரச்சனை தான்றதையும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது மன ரீதியான முறையில் தான் நான் உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன். சுபா சொல்கிற கருத்துக்களை நீங்கள் லைஃப்பை சந்தோஷமாக வாழ்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்கும். ஸோ நாக்லியோ அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Take care.